அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பும் இடி வருகிற செப்டம்பர் ஏழாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ உள்ளது இந்த சந்திர கிரகணம் நிகழும் நேரம் என்ன இந்த சந்திர கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடியவை என்ன செய்யக்கூடாதவை என்ன இந்த சந்திர கிரகணத்தின் போது பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்ன பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி விரிவாத்தா வீடியோ பார்க்குறோம் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ பிரச்சனைக்குங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சூரியன் பூமி சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரன் மீது விழுவதால் சந்திரன் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும் நிகழ்விற்கு சந்திர கிரகணம் என்று பெயர் இந்த நிகழ்வு பௌர்ணமி நாளன்று ஏற்படக்கூடியவை ஆகும் கிரகணம் நிகழும் நேரம் இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணிக்கு தொடங்கி இரவு ஒன்று இருபத்தி ஆறு மணிக்கு முடிவடைகிறது எங்கெல்லாம் தெரியும் இந்தியா ஆசியா ஐரோப்பா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா அண்டார்டிகா மேற்கு பசிபிக் பெருங்கடல் இந்திய பெருங்கடல் கிழக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் ஆகிய நாடுகளில் தெரியும் கவனமுடன் இருக்க வேண்டிய ராசிகள் மிதுனம் துலாம் மகரம் கும்பம் மீனம் நட்சத்திரங்கள் சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் எளிய பரிகாரம் கிரகணத்தின் போது உங்கள் மனிதருக்கு பிடித்த தெய்வங்களை நினைத்து ஜவம் தியானம் செய்யலாம் ஓம் நமசிவாய ஓம் நமோ நாராயணா ஸ்ரீராம ஜெயம் ஓம் சரவண பவ போன்ற மந்திரங்களை உச்சரிக்கலாம் சந்திர கிரகணம் முடிந்த பின்பு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து விலைக்கேற்றி உள்ள கோவிலுக்கு சென்று வரலாம் கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை கிரகணம் நடைபெறும் சமயத்தில் கிரகண அலைகள் தாக்காமல் இருக்க வெளியே செல்லக்கூடாது குறிப்பாக குழந்தைகள் கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது கிரகண நேரத்தில் சமையல் செய்யக்கூடாது முக்கியமாக சாப்பிடக்கூடாது கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் சாப்பிட வேண்டும் கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது கிரகண சமயத்தில் சண்டை அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை சந்திர கிரகண நேரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நல்லது யாகசாலை அமைத்து கோமங்கள் செய்வது மிகவும் பலன் தரும் கிரகண கதிர்கள் தாக்காமல் இருக்க உணவுப் பொருட்களில் தற்பை புல் போட்டு வைப்பது மரமாகும் கிரகண சமயத்தில் இஷ்ட தெய்வங்களை நினைத்து ஜெபம் தியானம் செய்வது கூடுதல் பலனை தரும் மாணவர்கள் புத்தகம் படிக்கலாம் சந்திர கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் உப்பு மஞ்சள் மூன்று வேப்பிலே கலந்து குளித்தால் கிரகணத்தால் ஏற்பட்ட கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் மடியும் கிரகணம் முடிந்த பின் வீட்டை நன்றாக கழுவி சுத்தம் செய்து நாமும் நன்றாக சுத்தமான பின்னர் சுவாமி படங்களை சுத்தம் செய்து விலக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும் நன்றி வணக்கம்